நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வர நண்பர்களுக்கு சகோதரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் வந்து முடிகிறதே கிடையாது. ஏன் கடன் ஆகுது? ஒருவேளை அந்த காசு ஏஜென்ட் அதிகமாக கட்டு வந்தாங்க அதால் மட்டும் தான் கடனா, இல்லை வீட்டில் ஆல்ரெடி கடன் இருந்துச்சா, இல்லை இவங்க வந்த பிறகு வீட்டில் வந்து தேவையில்லாத செலவுகள் பண்ணி கடன்கள் உண்டாக்குனாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்கள்ட்ட வந்து கலந்து பேசிட்டு அவங்க சொன்ன விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர் பண்ணுற விஷயம் வந்து ஏதோ ஏனாதானத்துக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஷேர் பண்ண கிடையாதுங்க. இதை வச்சு அது இந்த இதுமாரி வந்து இந்த வீடியோக்களை பார்த்துட்டு வந்து தான் பிள்ளைங்க இப்படி வெளிநாட்டில் கஷ்டப்படுது, தான் கணவன் இப்படி கஷ்டப்படுறான், இல்லை வந்து நான் அப்பாக்கள் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு என்னைக்கு வந்து மாறி இவங்களுக்காக ஒரு காசு சேமிப்பு வச்சு உங்களை ஊருக்கு கூப்பிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு தாங்க இவங்க வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதை விட்டுட்டு காசு வருது வருது தண்ணி செலவு பண்ணுற மாதிரி செலவு பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இங்கே பாருங்கள், மழையில் நனைஞ்சிட்டு தான் வேலை முடிஞ்சு வேலைக்கு வர்றதுக்கும் வேலை முடிஞ்சுட்டு போகிறதுக்கும் இப்படி தான் போகணும் வரணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்து கண்டிப்பாக செய்கிறது. அப்போ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷன் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. வெளிநாட்டில் வந்து கஷ்டப்படுற நண்பர்கள் ஏன் கடன் அடையலை, ஓகே இதுமாரி சொன்னப்பட்ட விஷயங்கள் அந்த சகோதரர் சொன்ன விஷயம் கரெக்டு தான் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ஆர்னு சொல்லுங்கள். கமாண்ட் உங்களோட கமாண்டுகள் வரவேற்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வேலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த நாடாலும் சரிதாங்க. நம்ம நாடுனா மட்டும்தான் மழை வெயில், டே எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லடா நான் வேலைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி மழை அடிக்குது நான் என்னால் வேலை இந்த மழையிலே வேலை பார்க்குறது என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். வெயில் பயங்கரமாக இருக்குது, ஐயோ வெயில் இன்றைக்கி எல்லாம் வேலை பார்க்க நாளைக்கு கூட சேர்த்து பார்க்கலாம் அப்படின்னு எதை பேசலாம். ஆனால் வெளிநாடுகள் பொறுத்தளவுக்கு அதுமாரிலாம் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் மழையில் வேலை பார்ப்பாங்கன்னா மழையெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க. மழை வந்து கண்டினியூ வர மழை விட்ட பிறகு வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கும். மழையில் எந்த நாட்டிலையும் வேலை பார்க்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த ட்ராவல் இருக்குது பாருங்கள், அந்த ட்ராவல் வந்து கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அப்போ வந்து வேலை முடிஞ்சிட்டு வெளியே வரும்போது மழை வந்துச்சா மழையில் நனைஞ்சிட்டு வந்து தான் ஆகணும். ஸோ இதுமாரி தான் இங்கே வந்து வெளிநாட்டு வாழ்க்கையை தவிர இங்கே பணங்கள் வந்து சம்பாதிக்கிறது வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டம். ஏன்னா தண்ணி செலவு பண்ணுற மாரி காசு செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வெளிநாடுகளில் தண்ணி கூட வந்து காசு தாங்க. தண்ணி கூட இங்கே ஃப்ரீயாக கிடைக்காது. ஆனால் நம்ம ஊரில் தண்ணி ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் தண்ணிலாம் இல்லை வந்து வயல் தண்ணிலாம் ஏதோ தண்ணி கண்டமான வந்துட்டு ஓடிட்டு கிடக்கும். ஏன்னா தண்ணி ஃப்ரீங்க. இதில் ஒரு காலகட்டத்தில் வந்து தண்ணி காசானால் அது சிக்கனப்படுத்துங்க. ஆனால் அதேமாரி தான் வந்து வெளிநாடுகள்லாம் சம்பாரித்து நம்ம தோழர்கள் சகோதரர்கள் அனுப்பும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நமக்கு என்ன, நம்ம புள்ள வெளிநாட்டில் இருக்கிறான், நம்ம நல்லா செலவு பண்ணுவோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த செலவு பண்ணுற விதத்தில் தான் இருக்கிறீங்களா தவிர, நீங்கள் வந்து ஒரு பையனை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது நீங்கள் என்ன எய்மில் இருந்தீங்க? எப்படியோ நம்ம புள்ள போயிட்டானா ஒரு வீட்டை கட்டிடலாம், இது நம்ம புள்ள வெளிநாடு போயிட்டானா நம்ம கஷ்டங்கள் வீட்டில் ஆல்ரெடி உள்ள கடத்தை அடைச்சிடலாம், நம்ம புள்ள வெளிநாடு போயிட்டானா நம்ம மகளோயோ இதுமாரி அவன் அந்த பையனோட சகோதரியை கட்டி கொடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிற எய்மில் தான் வந்து நீங்கள் அனுப்பிவிடுவீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இவன் இங்கே வெளிநாடு வந்த பிறகு உங்களுக்கு மாதம் மாதம் இன்கமிங் வரதால் நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றிக்கிறீங்க. கண்டமான செலவு பண்ணுறது, என்னதுக்கு செலவு பண்ணுறோம், எதுக்கு செலவு பண்ணுறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து ஒரு பையன் வெளிநாட்டுக்கு வரான் அப்படின்னா அவன் வெளிநாடு வராது முன்னாடிலாம் பார்த்தோன்னா வீட்டில் காய்கறி செடிகள் இந்த அப்படி இப்படிலாம் போட்டு கொஞ்சம் செலவுகளை குறைப்பாங்க. அப்படி செலவுகளை குறைக்கும் போது சாப்பாட்டு செலவு, அரிசி வந்து வயலில் விளையிற அரிசி, வந்து அந்த காய்கறிலாம் போட்டு அந்த இது கொஞ்சம் கொஞ்சம் கடையில் வாங்கினாலும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கு பாதி வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் வந்து வெளிநாடு வந்து காசு பணம் அனுப்புனது அந்த காய்கறி செடி வைக்கிறது நிறுத்திடுவாங்க. நெல் அறுத்தாலும் அது பெரிய பெரிய அரிசியாக இருக்குது, அதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை அரிசியை, ஒரு மூட்டை நெல் 80 கிலோ நெல்லை போய் 1000 ரூபாய்க்கு போட்டுட்டு 25 கிலோ நெல்லை 25 கிலோ அரிசியை வந்து 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர முட்டாள் கூட்டம் நம்ம ஊரில் தான் இருக்குது. ஏன்னா அந்த காலங்களில் வந்து அந்த ரீசன் சாப்பிட்டுட்டு வச்சுருந்தாங்க. சரி, நம்ம புல்லை போயிட்டு மிச்சமாகிற வரைக்கும் நம்ம சிக்கனமாக இருப்போம் அப்படிலாம் இருக்கிறது கிடையாது. இது ஒரு சில குடும்பங்களில் தான், எல்லா குடும்பங்களையும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ வந்துட்டு என்னென்னா வயலில் 80 கிலோ நெல் வந்துட்டு 1000 ரூபாய்க்கு விற்பாங்க. 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு. 25 கிலோ அரிசி வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அதேமாதிரி வீட்டில் வந்து ஒரு கொத்தரங்காயோ வெண்டைக்காயோ கத்திரிக்காயோ தக்காளியோ வந்து அந்த பாத்திரம் விளக்குற இடத்த வந்து செடி கடிலாம் போட்டு வந்து காய்கறி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போலாம் வைக்கிறது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு தான் மாதம் காசு வருது. அப்போ இதுலேயும் ஒரு காசு வந்து செலவாகும், புரியுதுங்களா? அப்போ இதுலேயும் ஒரு காசு செலவாகும்போது காய்கறி சாப்பாடு செலவு அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கும். ஆனால் இல்லைங்கும் போது நீங்கள் எல்லாம் சிக்கனமாக தான் வாழுங்க இருக்குது அப்படிங்கிறதால என்றைக்கும் வந்து கொட்டுறது கொட்டிக்கிட்டே இருக்குமா? இவங்களுக்கு வந்து இவங்க சம்பாரிச்சு எவ்வளோ நாள் தான் அனுப்பிட்டு இருப்பாங்க. இவங்க நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க வெளிநாடு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு. இங்கே வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாய்ப்படாத பாடு. படிப்பு சம்மந்தமாக வேலைக்கு வந்திருந்தால் மட்டுமே காலையில் 8 மணிக்கு போவாங்க, 5 மணிக்கு வருவாங்க. சாட்டர்டே சண்டே லீவு, எப்போனாலும் ஊருக்கு வரலாம், எப்போனாலும் ஊர் இங்கே வேலைக்கு வரலாம். சம்பளமும் கை நிறைய கிடைக்கும். அந்த படிக்கிற வயசில் வந்து நம்ம சரியாக படிச்சிருந்தோம் அப்படின்னா இதுமாரி ஒரு வேலைகள்லாம் இப்போ ஏன் இப்போ அந்த வந்து ஒரு அஜித் படத்தில் வந்து அந்த ஜோதிகாவை வந்துட்டு ஒரே வீட்டில் இருப்பாங்க. அந்த படம் பேர் எனக்கு சரியாக வரல. அந்த படத்தில் சொல்லுவாங்க, உனக்காக தான் நான் அவர் இவர் சொல்லுவார், நாசர் சொல்லுவார், உனக்காக தான் $10,000 சம்பளம் வந்துச்சு போகல சிங்கப்பூரில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அதெல்லாம் நான் ட்ரோல் பண்ணாங்க, $10,000 இங்கே வாங்க முடியுமா வைக்க முடியும். என் ஃப்ரெண்டுங்க வந்துட்டு $12,000 வரைக்கும் சிங்கப்பூரில் வாங்குறாங்க. படிச்சுட்டு வந்துக்கிறாங்க, சாஃப்ட்வேர் லைனில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா சம்பளம் வாங்குறாங்க. ஸோ ஆனால் படிக்காத வந்தவங்க வந்து ஜென்ரல் ஒர்க்காக ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தா வாய்க்கும் கைக்குமே தான் பத்தாது. அது இதுலேயும் சேமித்து வீட்டுக்கும் காசு அனுப்பணும். அப்படி அனுப்பிட்டு இருக்கும்போது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மற்றவங்க ஏதோ அந்த சினிமாக்களில் பார்க்குற விஷயம் இல்லை, அவங்க வந்து வேலை முடிச்சுட்டு போய் நம்ம வீட்டு ஜனங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸுகளை மாற்றிட்டு நல்லா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, இல்லை நல்லா ஒரு மாலில் கீழே நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு, நல்ல ஒரு பில்டிங்கில் ஃபோட்டோ பிடிச்சி, ஏதோ ஒரு காரில் கிட்ட நின்று ஒரு ஸ்டில்லு கொடுத்தனா ஓ நம்ம புள்ள ஹாப்பியாக தான் இருக்குது போலக்குன்னு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு வர நண்பர்களோட ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் வெளிநாடு போயிட்டு வரீங்க கெத்தாக ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், வெள்ளை வேஷ்டி சட்டையில் இருக்கிறீங்கண்ணே அப்படின்னு. வெள்ளை வேஷ்டி சட்டையில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வெள்ளை வேஷ்டி சட்டை போகிறதுக்கு வந்து காரணம் அன்னைய டைம் ட்ரெண்டிங்கில் என்ன ட்ரெஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஊருக்கு வரும்போது ஒரு 4-5 ஃபேன் சட்டை கொடுத்து அனுப்பிவிடுவீங்க பாருங்கள். அந்த ஃபேன் சட்டை தீபாவளிக்கோ இல்லை பொங்கலுக்கோ என்றைக்கோ ஒரு லீவோ இல்லை பாஸ்போர்ட் ரினியூவலோ ஏதோ ஒரு அஃபீஷியல் ஒர்க்காக வெளியே போகும்போது அந்த ட்ரெஸ் போட்டு போவாங்க. அந்த ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்தோன்னா பெருசாகவும் இருக்கும், சிறுசாகவும், காலை மடிச்சு விட்ருப்பாங்க, கையை மடிச்சு விட்ருப்பாங்க, ஒரு ஃபிட்னஸாகவே இருக்காது. அப்போ வந்து இவங்க நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் வந்து இவங்க வெளிநாடு போகும்போது என்ன ட்ரெண்டிங் இருக்கோ ரிட்டன் வரும்போது அந்த ட்ரெண்டிங் ட்ரெஸ் தான் வருவாங்க. அந்தளவுக்கு தான் வந்து இவங்களோட, ஏன்னா இங்கே வந்து வேலை இடத்த வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் இப்படி தான் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிலாம் வந்து இவங்க கஷ்டப்பட்டு செருப்பு கூட பாருங்கள், நீங்கள் அனுப்பி விடும்போது என்ன செருப்பு போட்டுக்கலாம் அந்த செருப்பு தான் போட்டிருப்பாங்களே. ஏன்னா என்ன நடக்குது ஏது நடக்குது தெரியாது. இவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எப்படியோ நம்ம குடும்பத்தை முன்னேற்றிடலாம்.
நம்மளோட குடும்பத்தை நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம எப்படியோ முன்னேற்றிரும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தஞ்சாவூர் தேரை ஒருத்தன் இழுக்கிற மாதிரி இழுக்கிறது. எல்லாம் தேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஜனங்கள் பிடிச்சி இழுத்தா தான் நவுறும். அதேமாதிரி ஒரு குடும்பங்கிறது பார்த்தோன்னா எல்லாமே சேர்ந்து உழைச்சாதான், இல்லை உழைக்கிற காசை எல்லாம் சேமித்து சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் குடும்பம் முன்னேறும். ஆனால் அதை விட்டுட்டு ஒருத்தன் சம்பாரித்து கொடுக்க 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 எல்லாமே செலவு பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும், கடன்களை இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எப்பா நீ வந்து என்னைக்கு சேமிப்பு கணக்கு வைக்கிறியோ அன்றைக்கி வந்து சேமிப்பு தான் அதிகமாகிட்டு இருக்கும். என்னைக்கு நீ கடன் வாங்குறியோ அதேமாதிரி மாதம் சம்பளம் வாங்கினா அதுக்கு வட்டி கொடுத்தே உன் கடன் காசெல்லாம் முடிஞ்சிடும். அதனால் கடன்கள் வந்து அதிகம் வாங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்க கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அதுமாதிரி இங்கெல்லாம் நடக்கும்போது பார்த்தோன்னா இங்கே வந்துக்கலாம், சரி நான் வரும்போது இவங்க 2 லட்ச ரூபா காசு கட்டிட்டு வந்தாங்க, அதனால தான் இவங்களுக்கு கடன் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இவங்க வரும்போது ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இல்லை 4 லட்சம் இல்லை 5 லட்ச ரூபா கட்டிட்டு வராங்கங்க. வந்துட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் கடன் தான், அந்த கடனை முடிப்பாங்க. இது முடிக்கிறதுக்குள்ள என்னென்னா ஏதாவது ஒரு வீடு கட்டுறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீடு கட்டுவாங்க. அது வந்து இவர் சம்பள காசு அனுப்புறதுல, ஏன்னா வந்து ஒரு வீடு கட்டும்போது ஒரு வேலை நடக்கும்போது அந்த வேலையை வந்து ஸ்டாப் பண்ணி இன்னொரு இது பண்ணாது, ஏதாவது கையில் காசு ஏதாவது உருட்டி கிருட்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறது. ஏன்னா அடுத்த மாதம் சம்பளம் வரப்போது அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இல்லைனா ஒரு 5-6 மாதம் சம்பளத்தை போட்டு வீடு கட்டுவோம் அப்படின்னு கட்ட மாட்டாங்க. பாதி காசு வச்சுருக்க வீடு கட்டுறது, அப்புறம் வந்து கடனை கடனை வாங்கி ஐயோ வீட்டு வேலை நினைச்சா அவன் அசிங்கமாக சொல்லுவான், இவன் அசிங்கமாக ஐயோ பாதியில் நின்று போச்சு வச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கடனை கடனை வாங்கி லோனை கீனை போட்டு கட்டுறது. அப்புறம் அந்த லோன் அடைக்கணும்னு நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. லோன் வந்து போடுறது வந்து இப்போ கேட்கும்போது வேணால் சின்ன வட்டி மாரி தெரியும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப 10 வட்டி மேலே பெரிய வட்டி. நீங்கள் கூட்டி கழிச்சு போனால் 10 வட்டி மேலே தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோனு போட போகிறீங்க அப்படின்னா லோனில் வந்து டேர்ம் அண்ட் கண்டிஷன் வந்து எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும். வந்து ஆடு மாடு கோழி கொக்கு வீட்டில் எல்லாம் அரியா புள்ள வரைக்கும் அவங்க எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவான். நீ வாங்குறது 5000 ரூபா கடனாக இருந்தால் அவன் வந்து 5 லட்ச ரூபாய்க்கான சொத்து மதிப்பான ஒரு பாண்டு பத்திரத்துல வந்து உங்க கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து இங்கிலீஷில் நீங்கள் அப்படியே பெரிய இதுமாரி கையெழுத்து போடுறது, ஆட்டோகிராஃப் போடுறீங்களா, கையெழுத்து நல்லா போடுறது, நல்லா சார் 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 என்னத்துக்கு போட சொல்கிறான், எதுக்கு போட சொல்கிறான், இதெல்லாம் ஃபார்மாலிட்டி தான் சார், போடுங்க சார் அப்படிம்பாங்க. அப்புறம் நீங்கள் போட்டு முடிச்சுட்டு ஒரு டிவி 2 டிவி பெயிண்டிங் வந்தால் வந்து கழுத்து மேலே குரலி காலை வச்சு மிதிக்கிற மாதிரி மிதிப்பாங்க. வந்து வந்து உட்காந்துக்குவாங்க, சோறு திங்க விட மாட்டாங்க, தண்ணி திங்க விட மாட்டாங்க, அப்படியே வந்து நச்சரிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கடன்கள் வந்து வாங்குறது வந்து ரொம்ப குறைச்சிங்க. வெளிநாட்டில் அவன் சாஃப்ட்வேருக்கு மேலே வேலை செய்கிறவனா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வேலை போயிடுச்சு அப்படின்னாவே அவன் அடுத்து என்ன பண்ண போகிறான், அவன் வந்து மரணமே ஆயிடுது அவங்களுக்குலாம். ஸோ அதுமாரி இங்கே இவங்க உள்ளவங்களே எதை இங்கே இல்லைனா பரவாயில்ல, ஊரில் போய் மூட்டை தூக்கியே கடன் அடைப்போம், இல்லை வேறு எங்கேயாவது கஷ்டப்பட்டு கடன் அடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஷ்டப்படுறதால வந்து இவங்க எதை வேலை கஷ்டப்படணும் கடைசி வரையும் கஷ்டப்பட்டே தான் போகிறாங்க. நீங்கள் வந்து கடன் மேலே கடன் அடுக்கிக்கிட்டே இருக்கிறது. என்ன கடன் சொல்லுங்கள்? இன்றைக்கி இருந்தால் இதை செய்யுங்க, இல்லைன்னா அந்த கமிட்மெண்ட் நிறுத்தி வைங்க. அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உன் வீட்டுக்காரனோ உங்கள் பிள்ளைங்களோ வெளிநாடு வரும்போது எவனும் வந்து உங்களுக்கு உதவி பண்ண கிடையாது. நீங்கள் தான் கையை ஊனி கரணம் போட்டு எல்லாமே நகையை நட்டு அடகு வச்சு அனுப்பிவிட்டீங்க உங்கள் பிள்ளைங்கள. திரும்ப அவங்க சம்பாதிச்சு வந்து நல்லபடியாக ஊரில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணட்டும் வைக்கட்டும். முதல்ல ஊரில் அவங்களுக்கு வருமானம் வர மாதிரி ஒரு வழியை ரெடி பண்ணுங்கள்.
காசு பணம் இருப்பாங்களா, இப்போ வீடு கடன் வந்து கட்டிக்கலாம்பா வாப்பா, நீ ஒரு தொழிலை பண்ணிட்டு இங்கே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு உன் வீட்டு வேலை நீயும் பார்ப்பா, உனக்கு என்ன டிசைன் வேணுமோ நீ கட்டிக்கலாம்ப்பா. அதை விட்டு அங்கேருந்து காசு வேணும்னா இது சரியில்லை அது சரியில்லை, அப்புறம் வந்து கையில் இருக்கிற காசெல்லாம் போட்டு கட்டிடுவோம், உன் கல்யாணம் தள்ளி போகும், இதெல்லாம் உனக்கு வீணாயிரும். ஸோ வந்து நீங்கள் முதல்ல வருமானம் வர வழியை பாரு அப்படிம்பாங்க. ஏன்னா வந்து நான் வெளிநாட்டில் உள்ள நண்பர்களெல்லாம் புரிஞ்சுக்கங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கான வருமானத்தை இங்கே என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதுமாரி வருமானம் ஊரில் வந்து இங்கே வந்து ஒரு 100% உங்களுக்கு வருமானம் வரணும், ஒரு 75% இல்லை 50% ஊரில் வருமானம் வர மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. காலத்துக்கும் ஓட முடியாது. இது நம்ம அப்பா முட்டு நாடு கிடையாது. வெளிநாடுகள் பொறுத்தளவுக்கு நம்ம ஊரில் வந்து நம்ம சொத்து பத்து இருக்குது, நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம சொந்த பந்தங்கள் இருக்குது, அங்கேயும் நம்மளை சர்வே பண்ண முடியாத ஒரு ஊரில் வெளிநாடுகளில் வந்துட்டு நம்ம எப்படி சர்வே பண்ண முடியும் சொல்லுங்கள்? வெளிநாடுகள் வந்து நம்ம சொந்தமாக உனக்கு நல்லபடியாக நீ வேலை பார்த்தனா ஓடுற குதிரைக்கு தான் இங்கே மரியாதை. நீ எந்த அளவுக்கு ஓடுறியோ அந்த அளவுக்கு மட்டும் தான் உனக்கு வேலை இங்கே கொடுப்பாங்க. கொஞ்சம் நீ வந்து ஏமாத்துற வைக்கணும் இவனை கட் பண்ணிட்டு அனுப்பு அப்படின்ட்டுவாங்க. அதேமாதிரி வந்து இந்த சூப்பர்வைசராக இருக்கிறவங்க வந்துட்டு இந்த வந்துக்கிற பசங்கள்ட்ட வந்து நடந்துக்கிற விதங்கள் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பேசுவோம். அது சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் கடன்கள் எப்படி வருதுங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன்கள் வந்துட்டு எப்போ அந்த அதை பண்ணம்பா இதை பண்ணம்பா இதை பண்ண கரெக்டாக கடைசியில் கூட்டி கழித்து பார்த்தா இந்த கடன்கள் என்னத்துக்கு வந்துன்னே தெரியாது. அது பண்ணி கடனை மட்டும் எகிரிக்கிட்டே இருக்கும். அதான் சொல்கிறேன், சேமிப்பு கணக்கு இருந்தால் சேமிப்பு ஆகிட்டே இருக்கும், கடன் கணக்கு இருந்தால் கடன் ஆகிட்டே இருக்கும். அப்படி தாங்க வாழ்க்கை. அதே இந்த ஒரு நகை விளம்பரம் கூட பார்த்துருப்பீங்க. ஏங்க உங்கள் வீட்டில் பழைய நகை வச்சுக்கிறீங்க, நம்ம கடையில் வந்து கொடுங்க, பழைய நகைக்கு புது நகை அப்படியே தரங்க அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து நம்ம கடையில் வந்துட்டு அந்த கடைகள் பேர்லாம் சொல்ல விரும்பல, அதில் இன்னொரு விளம்பரம் சொல்லுவாங்க, நம்ம கடையில் வந்து நகை வாங்குங்க செய்கூலி சேதாரம் இல்லைங்க ஆமாங்க. அப்போ நம்ம கடையில் என்ன இப்படி சொல்லுவாங்க, கடைசியில் என்ன சொல்லுவாங்க ஃபைனலாக, ஏங்க அந்த நகையை ஏங்க நீங்கள் அந்த நகையை கொண்டு வந்து நம்ம லாக்கரில் வைங்க, நீங்கள் வந்து சேல் பண்ண நம்ம கொடுங்க, முழு பணத்தை அப்படியே கொடுக்குறேன், நீங்கள் வாங்குங்க, அப்புறம் உங்கள் பழைய நகையை வந்து மாற்றுங்க, ஆனால் அந்த நகையை வந்து எங்ககிட்டே அடவு வைங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் வரும். ஒரு கம்பெனி என்ன சொல்லும், எங்ககிட்ட வந்து நகையை மாற்றிங்க உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லைங்க. இன்னொரு கம்பெனியில் வந்து நாங்கள் நல்ல நகை கொடுக்குறோம் அப்படிங்க. இன்னொரு கம்பெனி என்ன சொல்லும், நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து அடவு வைங்க, நாங்கள் பாதுகாப்பாக வச்சுருக்கோம், உங்களுக்கு நகைக்கு நகை காசு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் செய்கூலி சேதாரம் வந்து நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது, நகைக்கான காசு கிடைக்கும். அப்போ வந்து டேக்ஸ் கட்டிருப்பீங்க, டேக்ஸ் கிடைக்காது. அப்போ உங்கள் நகையை நீங்கள் வச்சுருந்தாலும் இது என்னென்னா வந்து ஒரு 10 பவுன் விற்றுட்டு 5 பவுன் எடுக்கிற கதையாக மாரி ஆயிரும். இல்லை வந்துட்டு என்னென்னா நம்மக்கிட்ட ஒரு 10 லட்சம் இருக்குன்னா அதுக்கு நகை வாங்கினோம்னா திரும்ப நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா அது ஒரு 5 லட்ச ரூபா தான் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து விளம்பரங்கள் அப்படி தான் பண்ண. அதுக்கு வந்து பருத்தி மூட்டை அங்கேயே இருந்துக்கலாமே, சந்தானம் சொல்லணும். அதுக்கு அந்த சந்தானம் படத்தை சொல்லுவார் விமலா, பருத்தி மூட்டை அங்கேயே இருந்துக்கலாமே, இவங்களாம் என்ன வேலை விட்றதுன்னு தெரில அப்படின்னு. அதுமாரி தான் மக்களை குழப்பிக்கிட்டு வந்து இந்த லோனு கீனு எல்லாமே வந்து எப்படி அந்த மக்களை நிம்மதியிலாக்கணும். ஏழைகள் வந்து நம்ம நாட்டில் ஏழைகளாக தான் இருக்கிறாங்க, பணக்காரங்க வந்து பணக்காரங்களாக இருக்கிறாங்கன்னா காரணம் அவங்க சிந்தனைகள் கரெக்டாக இருக்குது, இப்போ ஏமாற மாட்டாங்க. ஏழைகள் வந்து எதாவது ஒன்று சொன்னால் ஏமாந்துரு, இது அப்படின்னா ஓகே கரெக்டு, இது எப்படின்னா கரெக்டு, கொஞ்சம் உட்காந்து யோசிக்கிறல என்ன ஏதுன்னு. அப்போ வந்துட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு பையன் வந்துட்டு வீடு காடெல்லாம் அடகு வைக்கிறான். வச்சுட்டு ஏன்டா லோன் போடுறேன்னா, அண்ணா 1 ரூபா வட்டி தானே, 1 ரூபா வட்டியா இன்றைக்கி கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டே தான் இருக்கான். அப்போ கூட்டி கணிச்சு பார்த்தா 10 வட்டி கணக்கு வருது.
ஸோ புரியுதுங்களா? இப்போ வந்து அதேமாரி பார்த்தா இஎம்ஐ கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் பில்லு வந்து கரெக்டாக ஆயிடுச்சா வச்சிருச்சா நீங்கள் வந்து படிக்க தெரியாதவங்க சொல்லிட்டு அந்த பில்லு டிலே பில்லை போட்டு கடைசி மினிட்டில் வந்து உங்களை 5000 10,000 15,000 பெனால்ட்டி வந்து நீ கட்டினா உனக்கு வந்து அந்த ஓவராலாக நீ கட்டி முடிச்சிட்டிங்க, என்ஓசியை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை தரேன் அப்படிம்பாங்க. இல்லைன்னா தர முடியாது அப்படிம்பாங்க. நீங்கள் என்ன பண்ண, சரி விடு, இது கட்டி முடிச்சு தான் அடுத்த லோன் போட முடியும், இல்லைன்னா நமக்கு வந்து சிவில் கோர்ஸ் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்புறம் அந்த காசு கட்டி வாங்கிட்டு வருவீங்க. நீங்கள் வந்து கடன் கிடச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கை வாழாதீங்க. என்றைக்கு நீங்கள் சேமிப்பு கணக்கு வைக்கிறீங்களோ அன்றைக்கி தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். என்னடா நீ வந்து இதை பற்றியே தான் பேசிட்டா கடன் எப்படியாவதுன்னு சொல்லலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. அதான் சொல்கிறாங்க. இப்போ வெளிநாடு வந்து ஒரு சகோதரர்கள் வந்து நிறைய சகோதரர் வராங்க. வரும்போது அவங்களோட எய்ம் என்னென்னா, எப்படியும் அந்த கடனில் வந்த கடன் அடைச்சிட்டு நம்ம கையில் கொஞ்சம் காசு பிடிச்சிட்டு ஊரில் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எய்மில் தான் வருவாங்க. இல்லை அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு கட்டுறவன் வீடு கட்டி முடிச்சிருந்தாங்கன்னா, இல்லை வந்துட்டு அக்கா தங்கச்சி கட்டி கொடுத்துட்டுனா நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு வருவாங்க. அப்போ அவன் வரும்போது வயசு என்ன இருக்கும், ஒரு 25 இல்லை 23 இருக்கும். அப்போ வந்து அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதால வீடு கட்டி கூட 28,000. ஸோ அப்புறம் இவன் கல்யாணம் பண்ணுற சேமிக்கும் 30, 31 வயசு, 33 வயசு ஆயிரும். அப்போ அதுக்கு மேலே போய் அவன் கல்யாணம் பண்ணால் அந்த கல்யாண கடன் இருக்கும். போய் 3 மாதம் ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒரு வருஷம் ஊரில் இருக்க முடியாது. 3 மாதத்துக்குள்ளே அவங்க வந்து திண்டாடிடுவான். இப்போ சிங்கிளாக ஒரு பையன் ஊருக்கு போனாவே வந்து 3 மாதம் 4 மாதம் இருக்கிறது அப்பா அம்மா கையில் சாப்பிட்டுட்டு போனால் 3 மாதம் 4 மாதம் குப்பை கொட்ட முடியாது. ஏன்னா ஊரில் அதுமாரி ஒரு சேட்டர்ஜி உருவாக்கிட்டாங்க. வெளிநாட்டில் உள்ளவன் போய் ஊரில் போய் இது பண்ணணும், என்னடா நீலாம் வேலைக்கு வரியாடா, வெளிநாட்டுக்கா பணக்காரன்டா அப்படி இப்படின்னு உசுப்பேற்றி விட்டு உன்னை உடம்புலாம் ரணகலமாக்கி விட்றாங்க. நம்மளை உசுப்பேற்றி உசுப்பேற்றி உடம்பு நம்மளை ரணகலமாக்குறாங்களே அப்படின்னு. அது இல்லாமல் வந்து இவங்க காசு பணம் அனுப்ப அனுப்ப இவங்க நினச்சி வீட்டில் நீங்கள் வந்து பண்ணுற தப்பு. வெளிநாட்டில் வேலை செய்கிற சகோதரர்கள் வந்து ஜென்ரல் ஒர்க்காக வேலை பார்க்குறோம், எம்மா வேலை கஷ்டமாக இருக்குது, எப்போ வேலை கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து பத்திரமா செலவு பண்ண, கொஞ்சம் சேமிப்பு வைங்க, எதாவது எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு எதோ நீங்கள் சேமிப்பு கணக்கு வச்சுக்கிட்டு இருந்தால் தான். அது இல்லாமல் நீங்களும் உங்களுக்கு ஒரு ப்ரைவேட்டாக வந்து ஒரு கொஞ்சம் சேமிப்பு கணக்கு வச்சுருந்தா உங்களுக்கு ஊருக்கு போகும்போது யூஸ்ஃபுல்லாகும். அது ஊருக்கு போயிட்டு நீங்கள் நாயா பேயா கஷ்டப்படுறீங்க, அங்கே பார்ட்டி வைக்கிறேன் அது வைக்கிறேன் இது வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீண் செலவு பண்ணால் நீ தான் வந்து இங்கே நாய் மாரி வந்து கஷ்டப்படணும். அப்படிங்கும்போது இந்த கடன்கள் வந்து இன்க்ரீஸ் இங்கே வந்து நீ அடைப்ப திரும்ப தோணும், அடைப்ப தோணும். அதுக்கு தான் நான் ஒரு சில சகோதரர்கிட்ட சொல்கிறது, சாவர வரைக்கும் கடன் வந்துட்டு தான் இருக்கும், கமிட்மெண்ட்டு தான், போய் நடக்க வேண்டியதை போய் பாருங்கள், கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க அப்படின்னு நிறைய சகோதரர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து கேட்டுட்டு தாங்க. நான் இவ்வளோக்கும் பேசிட்டு வச்சுட்டு இருக்கிறேன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ஏதோ ஒரு சகோதரர் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, இன்றைக்கி இல்லை அப்கமிங் ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நான் ஊர் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அது சந்தோஷமான விஷயம். இதில் 1000 நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் எனக்கு பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் உள்ளவங்க வந்துட்டு நம்மளை ஏதோ தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எல்லாம் வந்து ரியாலிட்டியை வந்து மறைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், என்னைக்கு ஒருத்தர் ரியாலிட்டியை மறைக்கிறானோ அவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். பந்தா பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு நீ கஷ்டப்பட்டு ஆகணும். எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சேமிச்சு வைங்க, என்னை என்னால் என்ன பண்ண முடியும் வைக்க முடியும் அப்படின்னு உன்னோட கஷ்டங்களை அழுகிறப்பல தான் வந்து பால் குடிக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, பழமொழி, அழுகிறப்பல தான் பால் குடிக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாரி நீங்கள் வந்து உங்கள் கஷ்டத்தை வந்து வீட்டில் ஷேர் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். அது புள்ள ஜாலியாக தான் இருக்கான் போல இருக்கு, நம்ம தான் வெளிநாடு அனுப்பிவிடணும். வெளிநாட்டில் ஆஃபீஸில் போய் அப்படியே வீல் சேரில் உட்காந்துட்டு ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டுட்டு சைன் ஆட்டோகிராஃப் போட்டுக்கிட்டு சிஸ்டத்தில் உட்காந்துக்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. மாதம் கண்ணுன்னு சம்பளம் வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே. இங்கே நடக்கிறத வந்து எங்கள் ஊர்லேருந்து புதுசாக ஒரு பையன் கூட வந்தான். வந்துட்டு டேய் அவன் ஃப்ரெண்டுங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல, இங்கெல்லாம் வந்துடாதீங்கடா, ரோபோட்டை வேலை வாங்குற மாதிரி வாங்குறேன், நான் என்ன நினச்சி வந்துட்டேன் அப்படின்னு. நான் அவன் அந்த தம்பிக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தம்பி வெளிநாட்டு வாழ்க்கைலாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லை பார்த்துக்கோ வச்சுக்கோ உன்னோட அப்போ என்னென்னா வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கொல்கத்தாவில் போய் டெஸ்ட் அடிச்சுட்டு வந்து அவர் வந்தாப்புல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு இப்போ என்னை பார்த்தா பேசக்கூட மாட்டாப்புல. ஸோ அதனால் வந்துட்டு வாழ்க்கையில் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் என்னைக்கு சிக்கனங்கிற ஒரு வார்த்தை நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் குடும்பமும் சேர்ந்து வந்து சிக்கனமாக இருந்து ஒரு குடும்பத்தை வந்து நடத்தணும், ஒரு லிஃப்ட்டு பண்ணணும்னு நினச்சா மட்டுமே வந்து சரியாகும். அதை விட்டுட்டு நீங்கள் காசு பணம் கண்டமான வருது, நம்ம எதனாலும் பண்ணலாம், எப்படினாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன சொல்கிறது? இங்கே வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள் வந்துட்டு காலத்துக்கு இங்கே இருந்தாகணும். எந்த ஒரு சுகமும் வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்காது. நாய்ப்படாத பாடு தான். இவங்க வந்து ஒரு ரூபா நான் சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அப்போ வந்து சாப்பாடே சாப்பிட முடியல, இவன் ஆள்லாம் இப்போ குண்டா வராங்கன்னா அதெல்லாம் வந்துங்க அந்த சாப்பாடு வந்து பசியோட குடும்பம் வந்து 1 கிலோ 1.5 கிலோ சாப்பாடை சாப்பிட்றது ஒரே டைம் சாப்பிட்டுட்டு இப்போ ரெஸ்ட்டே கிடைக்காது. ஒரு சாப்பிட்ட வேகத்துக்கு படுப்பாங்க. அது வந்து செரிமான கோளாறு, அதில் வந்து எக்ஸ்ட்ரா கொழுப்புங்கள் வந்து ஆகிட்டு அது ஃபேட்டாக ஆகிறாங்களே தவிர மற்றபடி வந்து இவங்க சுகத்தாலேயே சந்தோஷத்தாலேயே வந்து இதாகலை. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன்களை அதிகரிக்க அதிகரிக்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப டென்ஷன் ஆகுங்க. பாருங்கள், இவ்வளோ தான் இப்படி தான் கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் இதெல்லாம் கண்டினியூ பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேசுகிறாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் என்றைக்கு ஊரில் வந்து தான் பிள்ளைங்களை என்றைக்கு நம்ம கூட வச்சுப்பாங்க. நிறைய பிள்ளைங்கள நல்லா பொத்தி பொத்தி வளர்த்திங்க, நல்லா பெருசான பிறகு இப்படி வந்து கஷ்டப்படுற விட்றீங்களா அப்படின்னு உங்களெல்லாம் கேட்க தோணுது. ஏன்னா பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்கள் பிள்ளைங்களை வந்து சேவ் பண்ண வேண்டியது உங்களோட கடமை. சிக்கனமாக இருந்து பிள்ளைங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க லைஃப்பில் முன்னேற வைக்கிறதுக்கு பாருங்கள். அப்படி முன்னேற நீங்கள் உங்கள் ஊரில் உள்ளவங்க கையில் தான் இருக்குது. அதை விட்டுட்டு இல்லை ஒரு வேளை இல்லை எப்பா என்னால் எங்கெல்லாம் செலவாக இருக்குது, எனக்கு சாப்பாடு செலவு கூட நீங்களாம் மிச்சம் பண்ணிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அவங்க கூட சொல்லுங்கள். அவங்க வந்து பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டு வந்து ஊரில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்க வந்து இப்படி வாழ்ந்துக்கிட்டு என்னடா வெளிநாட்டில் கடைசி என்ன பேர் வருதுமா, என்னடா கூட இருக்கவும் சரி தான், இல்லை குடும்பத்தில் என்ன வெளிநாட்டில் போய் மயிரை சம்பாரிச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக வந்து போய் ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ராஜா வாழ்க்கை வாழ பாருங்கள். அதை விட்டுட்டு வந்து இந்த வந்துட்டு இப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டு நாய் மாரி லோடு போட்டுக்கிட்டு இருக்காதிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் பிள்ளைங்க எல்லாமே இங்கே வெளிநாடுகளில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்களை சேவ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம என்ன சொல்ல முடியும்? யார்கிட்ட பேசினாலும் வந்து ஏதோ ஒரு எனக்கு முடியல, உடம்பு முடியலன்னா கூட இங்கே வந்து தொட்டு பார்க்க கூட ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் உங்கள் பிள்ளைங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம். கடனில்லா வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை.